ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் பேர் பார்த்தீங்கன்னா MonsterHouse. ஓப்பனிங் சீனில் ஒரு குட்டி பொண்ணு ஜாலியாக சைக்கிள் ஓட்டிட்டு பாட்டு பாடிட்டே வர்றா. அந்த சைக்கிள் ஒரு வீட்டு முன்னாடி திடீர்னு பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஒரு வயசான ஆளு கத்திக்கிட்டே ஓடி வராரு, ஏன் இடத்துல என்ன பண்ற அப்படின்னு. இந்த பாப்பா சாரி இனி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பயந்து சைக்கிளை விட்டுட்டு கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பார்க்குது. இந்த வயசான ஆளு அந்த சைக்கிளை உடச்சிட்டாரு. உடச்சி வீட்டுக்குள்ள கொண்டு போகும்போது திரும்பி பார்க்கறாரு. எதிர்த்த வீட்டுல இருந்து ஒரு பையன் டெலஸ்கோப் வழியா இந்த வயசானவரையே பார்த்து வாட்ச் பண்ணிட்டு இருந்திருக்கிறான்.
அவன் தான் இந்த கதையோட ஹீரோ. அவனோட பேரு டிஜே. வீட்டுக்கு வெளியில டிஜேவோட அம்மா அவனை கூப்பிடுறாங்க. அவன் நடந்ததை அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றான். ஆனா அவங்க அடுத்தவங்க வீட்டில் நடக்கிறத அப்படி பார்க்க கூடாதுன்னு அவனுக்கு அட்வைஸ் பண்றாங்க. டிஜே எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணாலும் அவங்க அம்மா புரிஞ்சுக்கல. டிஜேவோட அம்மாவும் அப்பாவும் அவங்க வீக்கெண்ட் என்ஜாய் பண்ண வெளியே போறாங்க. அவங்க கிளம்பும் போது பின்னால் ஒரு கொடூரமான முகத்தோட ஒரு உருவம் நிக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம டிஜேவோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டோட பேரு தான் சவுடர். இப்போ டிஜேவோட அம்மாவும் அப்பாவும் வீக்கெண்ட்ஸ் என்ஜாய் பண்றதுக்கு வெளியே கிளம்பிட்டாங்க. அப்போ டிஜே வந்து சவுடர்கிட்ட சொல்றான், ஆப்போசிட் வீட்டில் ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு. அதை வந்து சவுடர் கண்டுக்காம அவனை கிண்டல் பண்ணிட்டே இருக்கிறான். டிஜே சரி விடுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாலிபால் விளையாண்டுட்டு இருக்காங்க.
அப்போ தவறுதலா அந்த பால் போய் அந்த தாத்தா வீட்டு புல்வெளி முன்னாடி விழுந்துருச்சு. அந்த பாலை சவுடர் வந்து டிஜே கிட்ட இந்த பந்தை எனக்கு எப்படியாச்சும் எடுத்து கொடுறான்னு சொல்றான். அதுக்கு டிஜே இருந்துகிட்டு, டே வேற எந்த வீட்டு முன்னாடி விழுந்தாலும் நான் எடுத்து கொடுத்துருவேன், இந்த வீட்டு முன்னாடி விழுந்துருச்சுடா என்னால எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுறான். கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்ச வாங்கின பந்துடா அது, எடுத்து குறான்னு சவுடர் அழுகுறான். டிஜேவும் சரி அந்த வயசானவர் வீடு பூட்டித்தா இருக்கு, தாத்தா இங்கே வெளியே போயிட்டாரு போல இருக்கு. நான் டிஜேவும் அந்த பந்து கிட்ட போறான். போகும்போது அந்த வயசானவர் வந்துடுறாரு. வந்து டிஜே அப்படியே மேலே தூக்கி, இது ஒன்று நீ விளையாடுற பிளே கிரவுண்டு கிடையாது, இது என்னோட வீடுன்னு சொல்றாரு. பேச பேச அந்த வயசானவருக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ஆகுது. அப்படியே மயங்கி நம்ம டிஜே மேலேயே விழுந்துடுறாரு. டிஜே பார்த்தீங்கன்னா பயந்துடுறான். அந்த வயசானவரை ஸ்ட்ரக்சர்ல ஏத்திட்டு போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வயசானவர்கிட்ட இருந்து ஒரு சாவி வந்து கீழே விழுந்துருது. அதை நம்ம டிஜே எடுத்து வச்சுக்கிறான். இப்போ ஸ்ட்ரெச்சரை விடாம அந்த வீட்டில் இருக்க புல்லெல்லாம் அந்த ஸ்ட்ரெச்சரை அப்படியே பிடிச்சிக்குது. அதையும் தாண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த வயசானவர் ஆம்புலன்ஸ்ல போறதை பார்த்துட்டு டிஜே இதுக்கெல்லாம் நான் தான் காரணம் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். அதுக்கு சவுடர் இதுக்கு நீ ஒன்றும் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கப்ப கேர்டேக்கர் ஒருத்தவங்க வர்றாங்க. அவங்க பேர் தான் பெத். அவங்க டிஜேவை பார்த்து இந்த வழியா ஒரு ஆம்புலன்ஸ் போறதை பார்த்தனே, இங்க எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா நடந்துச்சான்னு கேக்குறாங்க.
ஆனா டிஜே பாத்தீங்கன்னா ஒண்ணுமே சொல்லாம வீட்டுக்குள்ள வந்துடுறான். பெத்து வீட்டுக்குள்ள வந்ததும் ரொம்ப பாசமா பேசிட்டு இருக்கா. அம்மா அப்பா ரெண்டு பேருமே வெளியே போயிட்டாங்கன்னு டிஜே சொல்றான். இவன் சொன்னதுமே அவனோட கெட்டப்பை டோட்டலா சேஞ்ச் பண்ணிடுறா. டிஜே கிட்ட ரொம்பவும் அப்படியே திமுறா, நீ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு நான் தான் சொல்லுவேன்னு சொல்றா. நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை பெத், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறான் டிஜே. அப்படியா, நீ முதல்ல வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொல்லிடுறா பெத்து. டிஜே போனதும் அவ பாட்டுக்கு ஜாலியா பாட்டு போட்டு ஆடிட்டு இருக்கா. வெறுப்பா டிஜே போய் ஒரு கட்டில படுத்து தூங்கிடுறான். அப்போ அவன் ரூம் ஜன்னல் வழியா எதிர் வீட்டுல இருந்து ஒரு கை நிழல் மாதிரி வந்து அப்படியே அவனை பிடிக்க பாக்குது.
உடனே டிஜே முழிச்சுக்கிறான். அப்போ உடனே இவனுக்கு ஃபோன் கால் ஒன்று வருது. இவன் அட்டன் பண்ணி பேசுறான். ஆனா யாரும் பேசல, கட் ஆகுது. திரும்பவும் கால் வருது, யாரும் பேசல, கட் ஆகுது. யாரா நேரத்தில் விளையாடுன்னு சொல்லிட்டு அவன் திரும்ப அந்த நம்பருக்கு கால் பண்றான். ஆனா எதிர் வீட்டில் ரிங் அடிக்குது. அதை கரெக்டா அவன் ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்கும்போதே அவனுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவமாட்ட கை வந்து அவனை பிடிக்குது. இவன் அப்படியே பயந்துட்டான். யாருன்னு பார்த்தா அது பெத்தோட ஃப்ரெண்டு. அவனோட பேர் போன்ஸ். டிஜே வந்து இங்க நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க கிட்ட சொல்றான். எதிர் வீட்டுல இருக்கிற தாத்தா இல்ல, ஆனா அங்கிருந்து எனக்கு கால் வருது, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பெத் என்ன உளறிட்டு இருக்க, ஒழுங்கா தூங்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியே போயிடுறாங்க. அப்போ டிஜே எதிர் வீட்டு ஜன்னல ஒரு உருவம் தெரியுதை பாக்குறான். உடனே சவுடர் கிட்ட கால் பண்ணி உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் அங்க வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறான். இவன் படிக்கட்டுல அப்படியே நைஸா கீழே இறங்கி வரும்போது பெத்து வந்து போன்ஸ் கிட்ட, உண்மையிலேயே அந்த தாத்தா இறந்து போயிட்டாரோ, நான் இன்னைக்கு இந்த வழியா வரும்போது ஒரு ஆம்புலன்ஸ் போறதை பார்த்தேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அதுக்கு போன்ஸ் என்ன சொல்றான்னா, அவர் இறந்து போனது ரொம்ப நல்லதுதான், நான் சின்ன வயசா இருக்கும் போதே என்னோட காத்தாடி அவர் எடுத்துக்கிட்டாரு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவரோட ஒய்ஃபை உயிரோட சாப்பிட்டாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப டிஜே பின்னாடி கதவு வழியா வீட்டை விட்டு வெளியே வர்றான். போன்ஸ் வந்து பெத்து கிட்ட கொஞ்சம் லூசு மாதிரி நடந்துக்கிறான். அதனால அவனை வெளியே அனுப்பி விட்டுறான். போன்ஸ் வந்து அவன் கையில் இருக்கிற சரக்கு பாட்டில அந்த வீட்டு புல்வெளியில தூக்கி எறிகிறான். இப்ப உன்னால என்ன பண்ண முடியும்னா கிழவா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். திடீர்னு அந்த வீட்டுக்குள்ள அவன் கதையில சொன்ன அந்த காத்தாடி வந்து நிக்குது. இவன் மெய் மறந்து அந்த காத்தாடி எடுக்க உள்ள போறான். உடனே அந்த வீடு அவனை உள்ள அப்படியே இழுத்துக்குது. இங்க டிஜே பாத்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்குள்ள போறான். அங்கதான் சவுடர் வந்து ஒரு ஜேசிபில சும்மா ஜாலியா நின்றுட்டு இருக்கான். இவன் போய் அவன்கிட்ட அந்த தாத்தாவோட ஆவி என்னை விடாம தொந்தரவு பண்ணுது, இதுக்கு நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்றான். சரி வா அந்த தாத்தா வீட்டுக்கு போலான்னு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிருந்து அந்த வீட்டை பாக்குறாங்க. உடனே சவுடர் என்ன பண்றான்னா, நான் உனக்கு இந்த வீட்டுல பேய் இல்லைன்னு ப்ரூவ் பண்றேன்னு சொல்லிட்டு தவழ்ந்து போய் அந்த வீட்டுக்குள்ள போறான். இவனுக்கு அந்த சீரியஸ்னஸ் புரியவே இல்லை. வீட்டோட காலிங் பெல் அடிச்சிடறான். உடனே அந்த வீடு டக்குன்னு முழிச்சுக்குது. ரொம்ப அப்படியே கோவமா கத்துது. பயந்து போன சவுடர் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு டிஜே கிட்ட வந்துடுறான். ரெண்டு பேரும் அவனோட வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இப்ப சவுடரும் டிஜேவும் நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சு அந்த வீட்டை கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது அசைவு தெரியுதான்னு பாக்குறதுக்காக. உடனே பெத் வீட்டுக்குள்ள வந்துடுறா. வந்து லைட் ஆன் பண்றான். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி நைட் நடந்த உண்மையை சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு என்னதான் ஆச்சுன்னு கேக்குறா. பெத்து வந்து அவங்க சொன்னதை எதையுமே நம்பல. போன்ஸ பாத்தீங்களா, அவனை நைட்ல இருந்து காணோன்னு மட்டும்தான் கேக்குறா.
அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் அந்த MonsterHouse தான் அவனை சாப்பிட்டுருக்குன்னு சொல்றாங்க. நீங்க உளறத கேட்க எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போயிடுறா பெத். இப்ப சவுடர் திரும்பவும் டெலஸ்கோப்லயே அந்த வீட்டை கண்காணிச்சிட்டு இருக்கப்ப அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு பொண்ணு போறதை பார்த்து சைட் அடிக்கிறான். டிஜேவை என்னன்னு பார்த்து அவனும் அந்த பொண்ணை சைட் அடிக்கிறான். அந்த பொண்ணு முட்டாயெல்லாம் சேல்ஸ் பண்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ள போகுது. உடனே இவங்க ரெண்டு பேரும் போய் நீ இன்னொரு அடி எடுத்து வச்சா உனக்கு ஆபத்து, வெளியே வந்துன்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு உங்களுக்கு என்ன பைத்தியமானு கேக்குறா. உடனே அந்த வீடு கோபப்பட்டு அப்படியே கத்துது. இவன் பயந்து அவ கொண்டு வந்த சாக்லேட் வண்டியிலே விழுந்துடுறா. அந்த வீட்டோட டைல்ஸ் தூக்கி அவளை சாப்பிடறதுக்காக வீட்டுக்குள்ள இழுக்கும் போது
இவங்க ரெண்டு பேரும் அவளை எப்படியோ காப்பாத்திடுறாங்க.
அப்ப பாத்தீங்கன்னா பெத் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர்றா. சவுடர் உனக்கு தான் அப்பா கால் பண்ணியிருக்காருன்னு சொல்றா. உடனே அந்த MonsterHouse பழைய நிலைமைக்கு மாறிடுது.
பெத்து வந்து டிஜே கிட்ட என்னன்னு கேக்குறா. இந்த வீடு எங்களை சாப்பிட பாக்குன்னு சொல்றான். உடனே கோவப்பட்ட பெத் அந்த வீட்டுக்குள்ள என்னதான் இருக்கு, நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது டிஜே இல்ல வேணான்னு சொல்லி அவளை எப்படியோ தடுக்கிறான். பெத்து வந்து போன்ஸை வேற காணா, நான் போய் அவனை தேட போறேன்னு சொல்லிட்டு போயிடுறா. சரி நான் வீட்டை பாத்துக்கிறேன்னு சொல்லி சமாளிக்கிறான் டிஜே.
இப்போ அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணை காப்பாத்தினாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து இங்க என்னதான் நடக்குதுன்னு கேக்குறா. அதுக்கு டிஜே வீட்டுக்குள்ள போய் பேசுறான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறான். அப்ப சவுடர் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா கிட்ட நைட்டு வராதுக்கு சாரிப்பான்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறான். இவங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்துட்டு அவங்க அப்பாட்ட பேசுற மாதிரி நடிக்கிறான்.
இந்த பக்கம் டிஜே வந்து அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். சவுடர் வந்து அவங்க அப்பா கிட்ட நான் அப்படித்தான் பண்ணுவேன், நீ என்னையா பண்ணுவேன்னு சொல்லி போன் பேசுற மாதிரி நடிக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு கிட்ட சவுடர் வலிகிறான். ரெண்டு பேருமே அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறாங்க. அந்த பொண்ணு என் பேரு ஜெனின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிறா. அப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டு இவங்க மூணு பேரும் அந்த வீட்டை பாக்குறாங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாய் அந்த வீட்டை பார்த்து குறைச்சிக்கிட்டே ஒண்ணுக்கு போயிட்டு இருக்குது. அதை பார்த்து அந்த MonsterHouse அந்த நாயை உள்ள இழுத்துக்குது. இவங்க மூணு பேரும் வேற வழி இல்லைன்னு சொல்லி போலீஸ்க்கு கால் பண்றாங்க. இவங்க மூணு பேரும் வெளியே வந்து போலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வீடு என்ன பண்ணுதுன்னா சவுடரோட பழைய பாலை காட்டி அவனை உள்ள கூப்பிடுது. இவங்க அவனை போகாதுன்னு சொல்லி தடுக்கிறாங்க. உடனே போலீஸ் அங்க வர்றாங்க. அந்த வீடு பழைய மாதிரியே மாறிடுச்சு. போலீஸ் இவங்க மூணு பேரையும் வாங்க பசங்களா, ஏதோ ஒரு பெரிய வீடு கத்துது கடிக்குது முழுங்குதுன்னு சொன்னீங்களே, அது எங்கன்னு கேக்குறாங்க. இந்த வீடு தான் சார் அது அப்படின்னு சொல்றாங்க மூணு பேரும். ஆனா போலீஸ் வந்து இவங்க சொன்னதை நம்பல. அதுக்கு டிஜே அந்த வீட்டு முன்னாடி போய் நிக்கிறான், குதிக்கிறான், என்னென்னமோ பண்றான். அந்த வீடு எந்த ரியாக்ஷனுமே பண்ணல. சவுடர் வந்து ஒரு கல் எடுத்து அந்த வீட்டு மேல எறிகிறான். அதை பார்த்த அந்த போலீஸ் கடுப்பாகி வான் பண்றாங்க. உங்க மூணு பேரையும் இந்த வீட்டு முன்னாடி இனிமேல் பார்த்தோன்னா அவ்வளவுதான், இங்கிருந்து போங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் போறாங்க. டிஜே அந்த MonsterHouse அழிக்கிறதுக்காக ஒரு ஆள் கிட்ட உதவி கேட்டு வர்றாங்க. அவர் ஒரு வீடியோ கேம் சாம்பியன். இவர் பேர் ஸ்கல். அவர் பிஸியா வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கும்போது டிஜே பேச்சு கொடுக்குறான். அவரு என்னன்னு கேக்குறாரு. டிஜே அங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். அதை கேட்ட ஸ்கல் என்ன சொல்றாருன்னா, மனுஷங்க உருவாக்கின பொருளை மனுஷங்களோட ஆவி புகுந்து அதை கொடூரமா மாத்திருன்னு சொல்றாரு. அதுக்கு டிஜே அது அந்த தாத்தாவோட ஆவியா தான் இருக்குன்னு சவுடர் கிட்ட சொல்றான். அதுக்கு சவுடர் வந்து அப்ப நம்ம தான் அதோட எனிமின்னு சொல்றான். அதுக்கு டிஜே வந்து ஸ்கல் கிட்ட அதை எப்படி அழிக்கிறதுன்னு கேட்கறான். அதுக்கு அவர் அதோட ஹார்ட்டை கண்டுபிடிச்சு அழிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கேம் முடிஞ்சதும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு.
இப்ப இவங்க மூணு பேரும் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்காங்க.
அப்ப இந்த வீட்டோட ஹார்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்ப டிஜே என்ன சொல்றான்னா, தாத்தா போனதுல இருந்து இந்த வீட்டு சிம்னில இருந்து புகை வந்துட்டே இருக்குன்னு சொல்றான். இப்ப 3 பேரும் அந்த வீட்டுல இருக்க நெருப்பை எப்படி அணைக்கலாம்னு பிளான் பண்றாங்க. அதுக்கு டிஜே சொல்றான், நம்ம 3 பேரும் ஒரு டம்மியை உருவாக்கி அதுக்குள்ள தூக்கு மாத்திரை வச்சு அந்த வீட்டுக்குள்ள அனுப்பி அதை சாப்பிட வச்சிடலாம். அது தூங்குனதும் அந்த வீட்டுக்குள்ள போய் நெருப்பை நம்ம அணைச்சிடலாம்னு சொல்றாங்க.
சவுடர் கிட்ட வந்து அவங்க அப்பா மெடிக்கல் ஷாப்ல இருக்கிற மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றான் டிஜே. ஆனா சவுடர் நான் சாக விரும்பல, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்றான். உடனே ஜெனி இந்த ஐடியா நல்லா தானே இருக்கு, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்றான். அதுக்கு சவுடர் அந்த பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி ஒத்துக்கிறான்.
சவுடர் அவங்க அப்பாவோட மெடிக்கல் ஷாப்ல இருக்க மாத்திரை எல்லாம் எடுத்துட்டு வரான். 3 பேரும் ஒரு வேக்கம் கிளீனரை வச்சு அதுக்குள்ள தூக்க மாத்திரை எல்லாம் போட்டு டம்மியை உருவாக்குறாங்க. இப்ப அந்த டம்மியை வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சு பிளான் படி அந்த வீடு டம்மியை சாப்பிட வைக்க ட்ரை பண்றாங்க.
அப்போன்னு பார்த்து அந்த MonsterHouse அந்த டம்மியை சாப்பிட்றதுக்காக வருது. திடீர்னு போலீஸ் வந்து எல்லாத்தையும் சொதப்பிடுறாங்க. போலீஸ் வந்ததும் அந்த வீடு பழையபடி மாறிடுச்சு. அந்த போலீஸ் வந்து அந்த டம்மியை போய் செக் பண்ணி பாக்குறாரு. இங்க ஒரு போலீஸ் இவங்க 3 பேரையும் செக் பண்றாரு. அந்த டம்மிக்குள்ள மாத்திரை இருக்கிறத பார்த்து இவங்க 3 பேரையும் ஜெயிலுக்கு அனுப்ப போறதா சொல்லி கார்ல ஏத்துறாரு.
இப்போ அங்கிருந்து ஏதோ சத்தம் கேக்குன்னு சொல்லி இந்த 2 போலீஸும் அந்த வீட்டை செக் பண்றதுக்காக போறாங்க. ஆனா பசங்க அங்க போகாதீங்கன்னு சொல்லி கத்துறாங்க. 2 போலீஸும் தனித்தனியா போய் அந்த வீட்டை செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ் அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டிக்கிட்டு கத்துறாரு. என்னன்னு சொல்லிட்டு இன்னொரு போலீஸ்காரர் வந்து பார்த்தா, சரி இதை நம்மளால தனியா ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பேக்கப்புக்காக போலீஸை கூப்பிடலான்னு வெளியே போறாரு. ஆனா அந்த MonsterHouse அவரை வீட்டுக்குள்ள இழுத்து சாப்பிட்டுருது. அந்த மரத்துல இருந்த இன்னொரு போலீஸையும் அந்த வீடு சாப்பிட்டுருது. இப்ப இந்த பசங்களையும் அந்த மான்ஸ்டர் காரோட சாப்பிட பாக்குது. 3 பேரும் கத்திக்கிட்டே காருக்குள்ள இருக்காங்க. அந்த காரை மான்ஸ்டர் உள்ள இழுத்துருச்சு. இவங்க காருக்குள்ள இருந்து குதிச்சிடுறாங்க. இவங்க வீட்டுக்குள்ள இருந்து தப்பிக்க போறாங்க. ஆனா அந்த டோர் க்ளோஸ் ஆயிருச்சு. அந்த ஹவுஸ் திரும்பவும் பழையபடி மாறுது. 3 பேரும் வீட்டுக்குள்ள மாட்டிக்கிறாங்க. அப்ப சவுடர் வந்து டிஜேவை பார்த்து நீ தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்றான். அதுக்கு டிஜே சைலண்டா, இந்த மான்ஸ்டருக்கு நம்ம உள்ள இருக்கிறது தெரியல, நம்மள காரோட முழுங்கிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்குன்னு சொல்றான். அப்ப அந்த 3 பேரும் அந்த வீட்டோட ஹார்ட்டை தேடிட்டு இருக்காங்க. அப்ப சவுடர் வந்து வீட்டுல வெடி மருந்து இருக்கிறத பாக்குறான். இன்னொரு பக்கம் ஜெனியும் டிஜேவும் அந்த தாத்தாவோட கல்யாண போட்டோவை பாக்குறாங்க. ஜெனி வந்து தாத்தாவோட ஒய்ஃபை பத்தி கேக்குறா. அதுக்கு டிஜே அவரோட ஒய்ஃபை நல்லா சாப்பிட வச்சு குண்டாக்கி அவங்களையே சாப்பிட்டாராம் அப்படின்னு கேள்விப்பட்டதா சொல்றான். அந்த தாத்தா வந்து பில்டிங் எல்லாம் இடிக்கிற வேலையில இருந்திருக்காருன்னு இந்த போட்டோவை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப திடீர்னு அந்த வீட்டுல இருக்க லேம்பை பார்த்து சொல்றாங்க. அந்த வீட்டுக்கு குமட்டிட்டு வந்துருச்சு. கதவு திறந்து வாமிட் பண்ணுது. அப்பத்தான் மான்ஸ்டரோட உள்நாக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. யாராவது இருக்காங்களான்னு அந்த மான்ஸ்டர் செக் பண்ணுது.
இந்த 3 பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. யாரும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இது நார்மலா மாறிடுது. மறுபடியும் 3 பேரும் ஹார்ட்டை தேடிட்டு இருக்கும்போது டிஜே வந்து தவறுதலா இதுக்குள்ளே விழுந்துடுறான். டிஜேவை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு சவுடர் ஜெனியையும் உள்ள தள்ளி விட்டு 2 பேரும் விழுந்துடுறாங்க. இவங்க 3 பேரும் தாத்தா இத்தனை வருஷமா சின்ன பசங்கிட்ட பிடுங்கி வச்ச பொருள் எல்லாம் இருக்கிற இடத்துல போய் விழுந்துடுறாங்க.
டிஜே வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய பூட்டு போட்ட பெரிய கேட்டை பாக்குறான். அதுல என்னவோ எழுதிருக்கு. டிஜே வந்து அந்த தாத்தா விழுந்திருந்த இடத்துல ஒரு சாவி எடுத்தான்ல, அந்த சாவியை வச்சு இப்ப ஓபன் பண்றான். இப்ப 3 பேரும் உள்ள போய் பாக்குறாங்க. அங்க சிமெண்ட்ல பூசப்பட்ட தாத்தாவோட ஒய்ஃபோட டெட் பாடி இருக்கு. இப்ப நிஜமாவே தாத்தா அவரோட ஒய்ஃப கொன்னுருப்பாரோன்னு பேசிட்டு இருக்காங்க. இப்ப டிஜே தவறுதலா அந்த டெட் பாடி மேல விழுந்து அதை உடைச்சிடுறான்.
இப்போ அந்த மான்ஸ்டர் முழிச்சிருச்சு. அதோட கண்ணுல மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 பேரும் வேற வேற இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த மான்ஸ்டர் எப்படியோ புத்திசாலித்தனமா சவுடரை கண்டுபிடிச்சிருச்சு. இப்ப ஜெனியையும் இப்படியே கண்டுபிடிச்சிருது. இவங்க 2 பேரையும் காப்பாத்துறதுக்காக டிஜே ஓடி வர்றான். இப்ப 3 பேரையும் அந்த மான்ஸ்டர் சாப்பிட முயற்சி பண்ணுது. இப்போ டிஜே வந்து அந்த மான்ஸ்டரோட தொண்டை குழியில தொங்கிட்டு இருக்கான். சவுடர் காப்பாத்தலான்னு போறான். கடைசியில அவனும் சேர்ந்து மாட்டிக்கிறான். இப்ப ஜெனிக்கு ஒரு ஐடியா வர என்ன பண்றான்னா மான்ஸ்டரோட உள்நாக்க புடிச்சு தொங்குறான். ஜெனி வந்து இந்த மான்ஸ்டரோட உள்நாக்க புடிச்சு தொங்கினதுல இந்த மான்ஸ்டர் 3 பேரும் எப்படியோ வீட்டுக்கு வெளியே துப்பிடுது. 3 பேரும் எஸ்கேப் ஆகுறாங்க. இப்ப சவுடர் வந்து கோவமா டிஜேவை பார்த்து கத்துறான், உன்னாலதான் எல்லாமே. பதிலுக்கு டிஜேவும் சண்டை போடுறான். ஜெனி வந்து அவங்கள தடுத்துட்டு ஏன் இப்படி குழந்தை மாதிரி அடிச்சுக்கிறீங்கன்னு கேக்குறா. அதுக்கு டிஜே வந்து நம்ம சின்ன பசங்க தான், முட்டாள்தனமா இந்த மாத்திரையை வச்சு இந்த மான்ஸ்டரை தூங்க வைக்க ட்ரை பண்ணிருக்கோம் அப்படின்னு வெறுப்பா வீட்டுக்கு போறான். அப்போ ஒரு வண்டி வந்து டிஜேவை மோதி டிஜே கீழே விழுந்துடுறான். பார்த்தா அது ஒரு ஆம்புலன்ஸ். அதுக்குள்ள இருந்து தாத்தா இறங்கி வரதை பார்த்துட்டு அவன் பயந்துடுறான். சவுடர் வந்து அவர் ஆவி நினைச்சிட்டு கல்லை தூக்கி எறிகிறான்.
அப்புறம் தான் தெரியுது அவர் ஆவி இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ தாத்தா வந்து இன்னைக்கு ஹலோவின் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு ரொம்ப நேரம் இல்லைன்னு வீட்டுக்குள்ள போறாரு. அவரை பார்த்ததும் அந்த மான்ஸ்டர் வந்து அவரை பாசமா வரவேற்குது. அதை பார்த்துட்டு டிஜே வந்து உடனே அவரு கிட்ட போய் எனக்கு உங்க ஒய்ஃபை பத்தி தெரியும்னு சொல்றான். உடனே தாத்தா கோவமா நீ என் வீட்டுக்குள்ள போனையான்னு கேக்குறாரு. அதுக்கு டிஜே என்ன சொல்றான்னா, நீங்க உங்க ஒய்ஃபை கொல்லலையேன்னு கேக்குறான். அதுக்கு அவரு நான் என் ஒய்ஃபை ரொம்ப காதலிச்சேன்னு நடந்ததை சொல்றாரு. இவரு மட்டும்தான் அவங்க ஒய்ஃபை நேசிச்சிருப்பாரு. மத்தவங்க எல்லாம் அவங்க குண்டா இருக்காங்களேன்னு சொல்லி அவங்க அவமதிச்சிருப்பாங்க. தாத்தா வந்து அவரோட காதலை வெளிப்படுத்துறதுக்காக அவங்களோட சேர்ந்து வாழ்றதுக்காக ஒரு வீடு கட்டுறாரு. அப்போ அந்த பக்கமா போற குட்டி பசங்க எல்லாம் கல்லை தூக்கி இவங்க கட்டிட்டு இருக்கிற வீட்டு மேல எறிகிறாங்க.
இவரோட ஒய்ஃபுக்கு ரொம்ப கோவம் வந்து அவங்களை அடிக்க போறாங்க. அப்ப தாத்தா வந்து அவங்கள தடுத்துட்டு இன்னைக்கு ஹலோவின், பசங்கள்லாம் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, உன்னை யாரும் ஹேட் பண்ணாம நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப கரெக்டா அந்த பசங்க வந்து முட்டையை தூக்கி இவங்களை அடிக்கிறாங்க.
கோபமான இவங்க கோடாலியால அந்த பசங்களை அடிக்க போறாங்க. அப்ப தாத்தா வந்து அந்த கோடாலிய புடுங்குறாரு. திடீர்னு தடுக்கி விட்டு அவங்க வீடு கட்டிருந்த பள்ளத்துல விழுந்து இறந்து போயிடுறாங்க. ஒய்ஃபுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வீட்டை கட்டி முடிச்சிடறாரு. அவரோட ஒய்ஃபு இறந்து போனாலும் அவங்களோட ஆவி இந்த வீட்டை விட்டு போகலைன்னு சொல்லி முடிக்கிறார்.
யாராவது இந்த வீட்டுக்கிட்ட வந்தா அவ சும்மா விடமாட்டா, சின்ன பசங்களை அவகிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காகத்தான் நான் இப்படி கொடூரமா நடந்துக்க வேண்டியதுன்னு சொல்றாரு. உங்களுக்கு சேஃப்டி இல்லை, இந்த இடத்த விட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ள போறாரு. அப்ப டிஜே வந்து அவர்கிட்ட ஓடி போய் நீங்க எங்களை காப்பாத்துனது வரைக்கும் போதும், இப்ப நான் உங்களை காப்பாத்துறேன்னு சொல்றான். அதை பார்த்த அந்த மான்ஸ்டர் ரொம்ப கோபமாகி வீட்டையே பேத்துட்டு உங்களை துரத்திட்டு வருது. டிஜே வந்து தாத்தாவை கூட்டிட்டு ஓடுறான். அப்ப தாத்தா அங்கிருந்து வெடிமருந்து டப்பாவை எடுத்துட்டு வரும்போது அதை கீழே போட்டுறாரு. இவங்களும் எங்கெங்கேயோ ஓடுறாங்க. ஆனாலும் அந்த மான்ஸ்டர் வந்து இவங்களை துரத்திக்கிட்டே வருது. அப்ப தாத்தா வந்து ஓட முடியாம ஒரு இடத்துல நின்றுறாரு. தாத்தா டிஜே கிட்ட என்ன ஒண்ணும் அவ பண்ண மாட்டா, நீங்க ஓடி போங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி அவரை விட்டுட்டு அந்த மான்ஸ்டர் இவங்களை துரத்துது. அந்த பசங்க 3 பேரும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்குள்ள உள்ள போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு இந்த மான்ஸ்டர் பின்னாடியே போகுது. அப்ப தாத்தா அந்த இடத்துக்கு வந்து அவர் பக்கம் திசை திருப்ப பார்க்கிறாரு. அது கிட்ட பேச்சு கொடுத்து வெடி மருந்து எடுத்துறாரு. அத மான்ஸ்டர் பார்த்தது பயங்கரமா கோபமாகுது. அப்போ தாத்தா என்ன சொல்றாருன்னா, நான் உன் நல்லதுக்காக தான் செய்யறேன்னு நெருப்பு பத்த வைக்க ட்ரை பண்றாரு. அப்ப அந்த மான்ஸ்டர் தாத்தாவே அட்டாக் பண்ண பாக்குது. இவங்க 3 பேரும் ஒரு ஜேசிபி மிஷினை எடுத்துட்டு வந்து அந்த மான்ஸ்டரை அட்டாக் பண்ணிடுறாங்க. அப்ப அந்த மான்ஸ்டர் தாத்தாவை கீழே போட்டுருது. அதை பார்த்துட்டு டிஜே அவர்கிட்ட ஓடி போறான். அவர் டிஜே கிட்ட வெடியை கொடுத்து அதை அழிக்க சொல்லி சொல்லிடுறாரு. அப்ப டிஜே வந்து சிம்னி வழியா அந்த வெடியை போட்டா அதை அழிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிறான். இங்க சவுடரும் ஜெனியும் அந்த மான்ஸ்டர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப தவறுதலா ஜெனி பாத்தீங்கன்னா ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறா. வெடிய பத்த வைக்கிறத பார்த்ததும் டிஜேவையும் அந்த மான்ஸ்டர் பள்ளத்துக்குள்ள தள்ளி விட்டுருது. ரெண்டு பேத்துக்கும் ஒன்னும் ஆகல. இப்ப டிஜே வந்து சவுடர் கிட்ட வாக்கி டாக்கி வழியா அந்த மான்ஸ்டரை கிரேனு கிட்ட எப்படியாவது கூட்டிட்டு வந்துடுன்னு சொல்றான். டிஜேவும் ஜெனியும் அந்த கிரேன் கிட்ட ஓடுறாங்க. இப்ப சவுடர் மட்டும் அந்த மான்ஸ்டர் கிட்ட தனியா சண்டை போட்டுட்டு இருக்கான். இப்போ தவறுதலா அந்த பள்ளத்துக்குள்ள சறுக்கிட்டே வர்றான். ஆனா ஒன்னும் ஆகல. அந்த மான்ஸ்டரும் சறுக்கி கீழே விழுந்து நொறுங்கி பீஸ் பீஸ் ஆகுது. சவுடருக்கு வந்து அதை கொன்னுட்டோம்னு சொல்லி செம்ம சந்தோஷம். இங்க ஜெனியும் டிஜேவும் வந்து பயங்கரமான குஷி ஆயிடுறாங்க. ஆனா அந்த மான்ஸ்டர் வந்து உடஞ்ச பீஸ் எல்லாம் ஒன்னாகி இப்ப பயங்கரமா உருமாறி இருக்கு. இப்ப வேக வேகமா டிஜேவும் ஜெனியும் அந்த கிரேன் மேல ஏறிட்டு இருக்காங்க. அங்கிருந்து அந்த வெடி மருந்த அந்த மான்ஸ்டர் மேல போடுறதான் பிளான். அப்போ தெரியாம செயின் லூஸ் ஆகி டிஜே கீழே போய் தொங்கிட்டு இருக்கான். அப்படியே ஒரு துள்ளு துள்ளி மேல வரவும் ஜெனி வந்து அந்த வெடியை தூக்கி போடுறான். அதை டிஜே கரெக்டா கையில புடிச்சிடறான். அப்படியே ஸ்பைடர்மேன் மாதிரி தொங்கிட்டே போய் அந்த மான்ஸ்டர் வீடோட சிம்னில அந்த வெடியை போட்டுறான். இப்ப மான்ஸ்டர் வெடிச்சிருச்சு. டிஜே அங்கிருந்து சவுடரை காப்பாத்திட்டு ஒரு சின்ன பள்ளத்துக்குள்ள பதுங்கிடுறாங்க.
அப்படியே அந்த மான்ஸ்டரும் இந்த இடத்துலயே வெடிச்சு அழிஞ்சு போயிருச்சு. இப்ப தாத்தா ஒரு பொண்டாட்டியோட ஆவிக்கு பாய் சொல்லிட்டு ரொம்பவே சோகமா ஃபீல் பண்றாரு. அதை இவங்க 3 பேரும் பாக்குறாங்க. டிஜே வந்து தாத்தா கிட்ட போய் ரொம்பவும் சோகமா என்ன மன்னிச்சிருங்க, உங்க வீட்டை அழிச்சதுக்காக நான் வந்து ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்றான். அதுக்கு தாத்தா வந்து நாங்க 45 வருஷமா அடப்பட்டு இருந்தோம், இப்பதான் விடுதலை கிடைச்சிருக்குன்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமா சிரிக்கிறாரு. இவங்க 3 பேருக்கும் நன்றி சொல்லி அவங்கள கட்டி பிடிச்சாரு. இப்போ இவங்க 4 பேரும் ஹெலோவின்காக தாத்தா புடுங்கி வச்சுக்கிட்ட சைக்கிள் எல்லாத்தையும் அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. ஜெனியோட அம்மா அங்க வரவும் இவங்க 2 பேரையும் கட்டி பிடிச்சி பாய் சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். டிஜே வந்து தாத்தாவை வாங்க போலாம் நேரம் ஆச்சுன்னு சொல்லி கூப்பிடுறான். ஆனா அவரு நீங்க போங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி சவுடரோட பாலை திருப்பி கொடுக்குறாரு. இவங்களும் சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல டிஜேயோட அம்மா அப்பா 2 பேர் வந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்துட்டு இவங்களோட அலங்கோலமான நிலைமையை பார்த்துட்டு ஹெலோவின் காஸ்டியூம்னு நினைச்சுக்கிறாங்க. அப்புறம் டிஜேவும் சவுடரும் ஹெலோவின் பார்ட்டியை என்ஜாய் பண்றதுக்காக அந்த இடத்துல இருந்து ஜாலியா ஓடுறாங்க. இப்போ மறுபடியும் அந்த மான்ஸ்டர் விழுந்த பள்ளத்தை காமிக்கிறாங்க. பார்த்தா அங்க இருந்து போன்ஸ்ல இருந்து வெளியே வர்றான். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல இருந்து 2 போலீஸ் வெளியே வரதை காமிக்கிறாங்க. அதோட அந்த மான்ஸ்டர் கிட்ட மாட்டின அந்த நாயும் வெளியே வருது. இதோட இந்த கதையை முடிக்கிறாங்க. பாய். அடுத்த நல்ல கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.